வணக்கம் அன்பு நண்பர்களே நமது யூடியூபு சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன் இந்த பதிவில் நாம் பார்க்க போறது ஜூன் மாத ராசி பலன் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் ஏற்ற தாழ்வுகள் நிறைந்ததாக இருக்கும் அத்தகைய சூழ்நிலையில் குருவின் சுப பலன்களால் உங்கள் செல்வாக்கு குறையும் சில வேளைகள் வியாபாரத்திலும் திருமண வாழ்விலும் ஏற்ற இறக்கங்களுக்கு வழிவகுக்கும் இந்த நேரத்தில் உங்கள் உடல் நலத்தில் பிரச்சனைகள் இருக்கலாம் மற்றும் உண்ணாவிரதத்தின் போது ஏற்படும் பிரச்சனைகளை தவிர்க்க வேண்டும் சனி பகவான் ஒன்பதாம் வீட்டில் கேதுவும் மூன்றாம் வீட்டில் ராகுவும் பயிற்சிப்பதால உங்களுக்கு ரிஸ்க் எடுக்கும் போக்கு அதிகரிக்கும் இருப்பினும் பல சந்தர்ப்பங்களில் குடும்ப உறவுகள் மற்றும் காதல் உறவுகளில் ஏற்ற தாழ்வுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளன உங்கள் உறவில் நீங்கள் உங்கள் காதல் வாழ்க்கையை சிறப்பாக வாழ முடியும் இந்த மாதத்தில் நீங்கள் கவனமாக வாகனம் ஓட்ட வேண்டும் தொழில் ரீதியாக இந்த மாதம் சனி பகவான் உங்களின் ஆறாம் வீட்டில் அமர்ந்து பத்தாம் வீட்டின் அதிபதியான புதன் பகவான் நான்காவது வீட்டில் அமர்ந்து பத்தாவது வீட்டை பார்ப்பார் இதனால் உங்கள் வேலைத்துறையில் நீங்கள் கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும் நீங்கள் வியாபாரத்தில் வளர்ச்சியடைவீர்கள் மற்றும் சரியான முடிவுகளை எடுக்கும் நபராக மாறுவீர்கள் எனவே உங்கள் வியாபாரத்தில் நீங்கள் எச்சரிக்கையுடன் மட்டுமே எடுக்க வேண்டும் நீங்கள் செய்த கடின உழைப்பின்படி நீங்கள் படிப்பிற்காக வெளிநாடு செல்ல விரும்பினால் உங்கள் கனவு மாதத்தின் முதல் பாதையில் நிறைவேறும் உங்கள் உடன்பிறந்தவர்கள் சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம் மற்றும் அவர்களுடன் நல்லுறவை பேணுவதில் கவனம் செலுத்துங்கள் இந்த மாதம் ஐந்தாம் வீட்டின் அதிபதியான செவ்வாய் இந்த மாதத்தின் தொடக்கத்தில் உங்களுக்கு சாதகமாக இருக்கும் நீங்கள் உங்கள் அன்பை பற்றி ஓரளவு ரகசியமாக இருப்பீர்கள் மற்றும் உங்கள் அன்பை நோக்கி உங்கள் உணர்வுகளை வெளிப்படுத்துவீர்கள் இந்த காலகட்டத்தில் திருமண உறவுகளில் இனிமை இருக்கும் நீங்கள் ஒருவரையொருவர் நன்றாக புரிந்து கொள்ள முடியும் இரண்டாம் வீட்டின் அதிபதியான சனி பகவான் மாதம் முழுவதும் நான்காம் வீட்டில் இருக்கிறார் இதன் மூலம் நீங்கள் குடும்பத்தில் செல்வத்தையும் மகிழ்ச்சியையும் பெறலாம் இந்த மாதம் ஆரோக்கியத்தின் பார்வையில் சற்று பலவீனமாக இருக்க வாய்ப்பு உள்ளது பரிகாரம் உங்கள் ராசிக்கு அதிபதியான குரு பகவானின் பீச் மந்திரத்தை ஜெபிக்க நன்மை உண்டாகும் நன்றி வணக்கம்